اللهم اجعل شعبان من تلامك لا من تلامي. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه له أضعافا كثيرا. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لامرئ ما نوى. صدق الله العلي العليم. எல்லா புகழும் எல்லாம் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வின் அன்பும் அருளும் அண்ணல் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய குடும்பத்தினர்கள், அவருடைய தோழர்கள், அவர்களை பின்பற்றியவர்கள், நல்லோர்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய பேரருளால் ஜும்மாவுடைய நேரத்தில் இருக்கிறோம். அல்லாஹ் இந்த பெருநாளின் அனைத்து ஹைர்களையும் பரத்து பரக்கத்துகளையும் அல்லாஹ் நமக்கு வாரி வழங்குவானாக. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறையிலே இப்படி ஒரு வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான்: மன் தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்லன் ஹஸனா ஃபயுதாஇஃபுஹு லஹு அத்ஆஃபன் கதீரா. மன் தல்லதி யுக்ரிதுல்லாஹ, யார் அல்லாஹ்வுக்கு கடன் கொடுப்பாரோ, கர்லன் ஹசனா, அழகிய கடனாக யார் அல்லாஹ்வுக்கு கடன் கொடுப்பாரோ, ஃபயுதாஇஃபஹு லஹு அல்ஆஃபன் கதீரா, அல்லாஹ் அந்த மனிதருக்கு, அந்த மோமினுக்கு அல்லாஹ் அந்த கடனை பன்மடங்காக லாபமாக அல்லாஹ் திருப்பி தருகிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசுகிறான். திருக்குர்ஆன் ஷரீஃபுடைய ஒரு அற்புதமான வசனம். அல்லாஹ் நம்மை பார்த்து கடன் கேட்கிறான். யார் அல்லாஹ்வுக்கு அழகிய கடனாக கொடுப்பாரோ அவருக்கு அல்லாஹ் திருப்பி தருவதாக வாக்குறுதி அளிக்கிறான். நமக்கெல்லாம் ஒரு கேள்வி எழலாம், அல்லாஹ் நம்மள்ட்ட கடன் கேட்கிறானா? எல்லாத்தையும் கொடுத்ததே அல்லாஹ் தான். நம்முடைய ரூஹு, நம்முடைய இந்த உடலு, நாம சம்பாதிச்ச சொத்து, செல்வம், நம்ம குடும்பம், நம்ம என்னவெல்லாம் நம்முடையதுன்னு நம்ம சொல்றோமோ எல்லாமே அல்லாஹ் நம்ம கொடுத்ததுதான். ஆனால் அலை-, அனைத்தையும் வழங்கிய அல்லாஹ் நம்மிடத்தில் அல்லாஹ் அழகிய கடனாக நீங்கள் கடன் கொடுங்கள் என்று அல்லாஹ் கேட்டால் அதற்கு என்ன அர்த்தம்? ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லுகிற போது சொன்னாங்க, மந்தல்லதி யுக்ரிதுல்லாஹ, அல்லாஹ்வுக்கு கடன் கொடுப்பது அப்படின்னா அல் இன்ஃபாகு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்வது, அல்லாஹ்வுக்காக செலவு செய்வது என்று ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அதற்கு வியாக்கியானம், விளக்கம் அதற்கு கொடுத்தார்கள். அல்லாஹ்வுக்காக நாம செலவு செய்யறது, நம்முடைய நேரத்தை அல்லாஹ்வுக்காக செலவு செய்வது, நம்முடைய முயற்சிகளை அல்லாஹ்வுக்காக செலவு செய்வது, நம்முடைய உழைப்பால் விளைந்த செல்வத்தை அல்லாஹ்வுக்காக கொடுப்பது. இதை என்றைக்கு நாம் செய்கிறோமோ அல்லாஹ் நம்முடைய ஈருலக வாழ்க்கையிலையும் அல்லாஹ் அவைகளை திருப்பி தருகிறான். அவைகளை பரக்கத்துகளாக, ரஹமத்துகளாக இவ்வுலகத்தில் மட்டுமல்ல நாளை மறுமையிலேயும் நாம் எதை அல்லாஹ்வுக்காக கொடுக்கிறோமோ அல்லாஹ் அதை அப்படியே திருப்பி தருகிறான். அல்லாஹ் தராமல் விட மாட்டான். மந்தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்லன் ஹஸனா, அல்லாஹ்வுக்காக செலவு செய்யறது. நாம இன்னைக்கு யார்ட்டையாவது கடன் கேட்க போறோம்னா என்ன செய்வோம்? நம்மளை விட கொஞ்சம் வசதியா இருக்கிறவர்கிட்ட கடன் கேட்க போவோம். போனா அவர்கிட்ட கிடைக்குங்கிற ஒரு எண்ணத்துல போவோம். ஆனா இன்னைக்கெல்லாம் யார்ட்டையும் சர்வசாதாரணமா கடன் வாங்க முடியாது. சரி, அவர் கடன் கொடுத்தாலும் திருப்பி வருமானா வராது. யானை வாய்க்கு புல், யானை வாய்க்குள்ள போன கரும்பு சாறு மாதிரிதான், கரும்பு சக்க மாதிரி. இன்றைக்கு யாருக்காவது பண உதவி செய்தால் திரும்பி வருமா?
வரவே வராது. சொந்த பந்தமா இருந்தாலும் சரி, அந்நியமாக இருந்தாலும் சரி. அதனாலேயே இன்றைக்கு கொடுத்து உதவுகிற அந்த பண்புகள் குறைந்து வருகிறது. கொடுத்து கொடுத்து ஏமாளியாக ஆனதால் இனி கொடுத்தாலும் சரியா வராது, கொடுக்காம இருக்கிறது நல்லதுங்கிற ஒரு மனநிலையில இன்றைக்கு நாமெல்லாம் இருக்கிறோம். நாம என்ன செய்வோம்னா, நம்மளை விட கொஞ்சம் செல்வத்திலே உயர்ந்திருக்கிற பணத்தை வைத்திருப்பவரை நோக்கி கடன் கேட்க போவோம். ஆனால் உலகத்தை படைத்து பரிபாலிக்கிற அல்லாஹ், எல்லாவற்றையும் கொடுக்கிற அல்லாஹ், நம்மிடத்திலே அல்லாஹ் கடன் கேட்கிறான். நீங்க அல்லாஹ்வுக்காக கொடுங்க, அல்லாஹ் உங்களுக்கு திருப்பி தருவான்னு அல்லாஹ் சொல்லுகிறான். அண்ணல் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஜ்லிஸ்ல அமர்ந்திருக்கிறாங்க. சஹாபாக்கள் எல்லாம் சூழ்ந்திருக்கிறார்கள். இந்த குர்ஆனுடைய வசனம் இறங்குது. மந்தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்லன் ஹஸனா ஃபயுதாஇஃபஹு லஹு அல்ஆஃபன் கதீரா. நீங்கள் அல்லாஹ்வுக்கு யாராவது கடன் கொடுத்தால் அல்லாஹ் அதை பன்மடங்காக திருப்பி தருவான் அப்படின்னு குர்ஆனுடைய வசனம் இறங்குது. அந்த சபையில ஹஸரத் அபூ தஹதாவுல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த எல்லையில கடைசி அமர்ந்திருக்கிற சஹாபி. எல்லா சஹாபாக்களும் பெருமானாருக்கு இறங்கிய அந்த குர்ஆனுடைய வசனத்தை எல்லாரும் கேட்கிறாங்க. எல்லாரும் கேட்டதற்கு பின்னாலே அந்த கடைக்கோடியிலே அமர்ந்திருந்த ஹஸரத் அபூ தஹதாவுல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள், அந்த சஹாபி எழுந்தாரு. எழுந்து பெருமானாருக்கு பக்கத்திலே வந்தார். பெருமானாருக்கு முன்னாலே மண்டியிட்டு அமர்ந்தார். அமர்ந்துட்டு பெருமானாரிடத்துல கேள்வி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ் எங்களிடம் கடன் கேட்கிறானா? அல்லாஹ் எங்களிடம் கடன் கேட்கிறானா? அல்லாஹ் கடன் கேட்கறதுன்னா என்னன்னா, நாம கொடுத்தா எல்லாமே நேரம் அல்லாஹ்வுக்கு போகும்னு நாமள என்ன செஞ்சிடக்கூடாது, ஒரு கற்பனையை கட்டிக்கிடக்கூடாது. ஏழைகளுக்கு சதக்கா கொடுக்கிறோம், ஜகாத்து கொடுக்கிறோம், குர்பானி கொடுக்கிறோம், லட்ச ரூபாய் செலவு செஞ்சு உம்ரா செய்யறோம், ஏ பல லட்சம் செலவு செய்து ஹஜ் செய்யறோம், ஏதாவது பள்ளிவாசலுக்கோ மதரசாவுக்கோ ஏதாவது உதவி செய்கிறோம். செய்வது உலகத்திலே இருக்கிற படைப்பினங்களுக்குத்தான். ஆனால் அதனுடைய நோக்கம் போய் சேர்வது அல்லாஹ்விடத்திலே. அந்த நோக்கத்திற்கான பிரதிபலனை தான் அல்லாஹ் அப்படியே திருப்பி தருகிறான் இம்மையிலேயும் மறுமையிலேயும். அந்த சஹாபி கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வே எங்கிட்ட கடன் கேட்கிறானா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நிச்சயமாக, உறுதியாக, ஆமாம், அல்லாஹ் உங்கள்ட்ட கடன் கேட்கிறான், கொடுங்க. அல்லாஹ் கடன் கேட்கிறான், கொடுங்க. இன்னைக்கெல்லாம் நம்ம மூமின் இடத்துல ஏதாவது பள்ளிவாசலுக்கோ மதரசாவுக்கோ ஏதாவது கொடுங்கன்னு கேட்டோம்னு சொன்னா என்ன செய்வாங்க? சரி அப்படின்னு போனா திரும்பி வரமாட்டாங்க.
ஏதாவது கேட்டோம்னா பொது காரியங்களுக்காக அல்லாஹ்வுக்காக என்று கேட்டால் கொடுப்பதற்கு மனம் இருந்தால் கூட அதில் தாழ்ந்ததைத்தான் கொடுப்போம். ஆனால் அல்லாஹ்வுக்கு கொடுக்கிற போது உயர்வானதை கொடுப்பதுதான் சிறப்பு. இந்த சஹாபி கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ் என்னிடம் கடன் கேட்கிறானா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆமாம், நிச்சயமாக உறுதியாக அல்லாஹ் கடன் கேட்கிறான். அந்த சஹாபி அபூ தஹதாவுல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள், நம்முடைய முன்னோர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதற்கான நிகழ்வுகள், அள்ளி அள்ளி கொடுத்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள், சஹாபாக்கள், தாபியீன்கள், பெரியார்கள், தொன்று தொட்டு சமீப காலம் வரை நம்முடைய முன்னோர்கள் தீனுக்காக வாரி வாரி அள்ளி கொடுத்தவர்கள். அதனுடைய அடையாளங்களை உலகெங்கிலும் நாம் பார்க்கலாம். மதரசாக்களாக, பள்ளிவாசல்களாக, பொது காரியங்களாக அவர்கள் கொடுத்து விட்டு போனதுதான் இன்றைக்கு தலை தோங்கி இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு கொடுப்பதற்கு மூமின்களுக்கு மனம் இல்லை. இதை ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். அந்த சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சொன்னாரு, யா ரசூலல்லாஹ், உங்க கையை நீட்டுங்க, உங்க கையை நீட்டுங்க. அல்லாஹ் கேட்டுட்டான், அல்லாஹ் கேட்டதுக்கு பின்னால கொடுக்காட்டி அது எப்படி? அல்லாஹ் கேட்டு கொடுக்காட்டி எப்படி? ஒரு மனிதன் கேட்டு கொடுக்காமல் பிறகு தருகிறேன் என்று தள்ளி போடலாம், தராமலும் போகலாம், தரவும் செய்யலாம். ஆனால் அல்லாஹ் கேட்டால் கொடுத்துத்தானே ஆக வேண்டும். அல்லாஹ் கேட்டதற்கு பின்னாலே கொடுக்காமல் போனால் அந்த அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு என்ன மதிப்பு மரியாதை? அந்த சஹாபி சொன்னார், அபூ தல்ஹாவுல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவங்க உங்க கையை நீட்டுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கையை தங்களுடைய பொன்னான பரக்கத்து நிறைந்த கரங்களை நீட்டினார்கள் அல்லாஹ்வுக்காக. அந்த கையை நீட்டின உடனே அபூ தல்ஹாவுல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க, மதீனாவிலே எனக்கு ஒரு பெரிய தோட்டம் இருக்கிறது, அந்த தோட்டத்தை அல்லாஹ்வுக்காக உங்களுடைய கையிலே கொடுக்கிறேன், அழகிய கடனாக கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அபூ தல்ஹாவுல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானாருடைய கையிலே கொடுத்தார்கள். தோட்டம் அங்க இருக்கு, ஆனா என்ன செஞ்சாரு? தோட்டத்துடைய முழு பொறுப்புகளையும் அத்தனையும் அந்த தோட்டத்தை அப்படியே அல்லாஹ்வுக்காக பெருமானாருடைய கையிலே கொடுத்தார். ஹதீஸ்ல எழுதுறாங்க, அந்த தோட்டத்துல ஆறுநூறு ஆறுநூறு பேரித்தம்பல மரங்கள் அன்றைக்கு இருந்ததாம். கிட்டத்தட்ட இன்றைக்கு நம்முடைய யோசனையில பார்த்தா பல ஏக்கர் பல ஏக்கர் ஆறுநூறு தோட்டம், ஆறுநூறு மரம்னா நாம ஒரு கணக்கு போட்டுக்கிறோம். இன்னைக்கு பல ஏக்கர் பல ஏக்கர் நிலத்தை அதனுடைய முழுமையான அந்த பொருட்களோடு, மரங்களோடு, காய்கனிகளோடு அதை அப்படியே பெருமானாருடைய கரத்திலே கொடுத்தார். கொடுத்துட்டு சொன்னாரு, இது அல்லாஹ்வுக்காக, இதை கொடுத்து விட்டேன், இதுல எனக்கு இனிமேல் எந்த தொடர்பும் கிடையாது, இந்த தோட்டத்துல எனக்கு எந்த தொடர்பும் கிடையாது என்று சொல்லிவிட்டு அந்த சஹாபி எழுந்து போனார். நேராக அவருடைய தோட்டம். ஹதீஸ்கள்ல வரலாறுகளை படிக்கிறப்ப நம்மளால என்ன செய்ய முடியல, பரவச பரவசம் அடையாமல் இருக்க முடியல. சஹாபாக்கள் அந்த அளவிற்கு மிகப்பெரிய தியாக சொரூபிகளாக வாழ்ந்திருக்கிறார்கள். இவர் போனாரு நேரா எந்த தோட்டத்தை அல்லாவுக்காக கொடுத்தாரோ அந்த தோட்டத்து வாசல்ல போய் நின்னாரு. கேட்டு கேட்டை தட்டினாரு, தட்டி சத்தம் கொடுத்தாரு. உள்ள அவருடைய மனைவி பிள்ளைகள்லாம் அங்க வந்திருந்தாங்க அந்த தோட்டத்துக்கு. இந்த அபூ தல்ஹா அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, உள்ளுக்குள்ள கூட நுழையல, ஏன்னா அல்லாவுக்காக கொடுத்துட்டோம், வக்ஃபுடைய சொத்து. இன்னைக்கெல்லாம் கொடுத்ததுக்கு பின்னாலேயும் உரிமை கொண்டாடுகிற நபர்கள் எல்லாம் உண்டு. இது எங்க சொத்து, நாங்க கொடுத்தோம். கொடுத்து விட்டால், அல்லாவுக்காக வழங்கி விட்டால் அதற்கு பின்னாலே அது அல்லாஹ்வுடைய சொத்து, அதுல என் என்கிற அந்த வார்த்தை வரவே கூடாது. கொடுத்தது வக்ஃபுனா, வக்ஃபாக கொடுத்து விட்டால் அதுல மறு வார்த்தை வரக்கூடாது, என் சொத்து நான் கொடுத்தேன்னு வரக்கூடாது. கொடுத்தது முடிஞ்சு, அல்லாவுக்காக கொடுத்ததை சொல்லி காட்டவும் கூடாது. அந்த சஹாபி கேட்டு வாசல்ல நின்னாரு, தோட்டத்துக்கு உள்ள கூட போகல, ஏன்னா அல்லாவுக்கு கொடுத்துட்டோம். வெளியே இருந்து சத்தம் போட்டு சொன்னாரு, மனைவி பிள்ளைகளை கூப்பிட்டாரு, எல்லாரும் வெளியே வாங்க, எல்லாரும் வெளியே வாங்க, இது இப்ப நம்ம சொத்து இல்ல. இருக்கிறப்பவே உள்ள குடும்பத்தினர்கள் இருக்கிற போதே அவர் சொன்ன வார்த்தை, இது இனிமேல் நம்முடைய சொத்து அல்ல, இது அல்லாஹ்வுடைய சொத்து, அப்படியே வெளியே வாங்க, வீட்டுக்கு போவோம். ஒரு ஆறுநூறு மரங்கள் நிறைந்த ஒரு பெரிய ஏக்கர் தோட்டத்தை அப்படியே அல்லாஹ்வுக்கு கொடுத்தார் அந்த சஹாபி. அல்லாஹ் வழங்கியதை, அல்லாஹ் கொடுத்ததை அல்லாஹ்வுக்கு திருப்பி கொடுக்கிறோம். அல்லாஹ் அதை பன்மடங்காக நமக்கு ஈருலகிலும் அல்லாஹ் திருப்பி தருவான். அல்லாஹ்வுக்காக கொடுப்பது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல அற்புதமா சொல்லுவாங்க, மனிதன் வந்து மூணு வகையா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. மனிதன் மூணு வகை. அதுல ஒருத்தன் அவன் சாப்பிட்டான், உண்டான், பருகினான். அவன் உண்டது பருகியது இந்த உலகத்திலேயே அழிந்து போனது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு மனிதன் இந்த உலகத்திலே உண்டான், பருகினான், உடுத்தினான், இவைகள் இந்த உலகத்திலேயே அழிந்து போனது. இது முதல் ரகம். இன்னைக்கெல்லாம் நாம என்ன செய்யறாங்க, முதல் ரகம் இதுதான். தான் முழுசா லைஃபை என்ஜாய் பண்ணணும், என்டர்டைன்மெண்ட் பண்ணணும், வாழ்க்கையில தனக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை முழுசா அனுபவிக்கணும்னு நினைக்கிற ம-, மோமின்கள் நிறைய இருக்கிறாங்க. எண்ணிக்கையில எண்பத்தஞ்சு சதவீதம் சொல்லிடலாம்.
கிடைச்சதை இந்த உலகத்துல அனுபவிச்சே தீரணும் என்கிற அந்த மனநிலை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உடி உண்டான் பருகினான், அது இந்த உலகத்திலேயே அழிந்து போனது, அது முடிஞ்சு. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இரண்டாவது மனிதர்கள் தான் சம்பாதி சம்பாதித்ததை இந்த உலகத்திலே விட்டு விட்டு போனார்கள். இவர் விட்டு விட்டு போனதை இவருக்கு பின்னாலே வந்தவர்கள் தனக்கானது என்று உரிமை கொண்டாடினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை ஹதீஸ்ல இருக்கு. இவர் சம்பாதிச்சாரு, சேர்த்தாரு, இவர் விட்டுட்டு போனதுக்கு பின்னால வந்தவங்க சொன்னாங்க இது என் சொத்து என்று சொன்னார்கள், உரிமை கொண்டாடினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது ரெண்டாவது ரகம். நாம இந்த உலகத்துல விட்டுட்டு போனா நமக்கு பின்னால வர்றவங்க தனக்கானதுன்னு சொல்லுவாங்க, அவர்கள் முழுமையாக அதை அனுபவித்துக் கொள்வார்கள். என்ன செய்வாங்க, முன்னால வந்தாலும் சொல்லி காட்ட மாட்டாங்க, அப்ப இருக்கிறவங்க பிரசன்ட்ல இருக்கிறவங்க இது என்னுடையது என்று சொல்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவது ரகம் சொன்னார்கள், ஒரு மோமின் மன நிறைவோடு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்ன வார்த்தையை தமிழ்ல சொல்கிறேன், மன நிறைவோடு ஒரு மோமின் அல்லாஹ்வுக்காக அள்ளி கொடுத்தார், அவருடைய மௌத்திற்கு பின்னாலே அல்லாஹ் அதை திருப்பி பன்மடங்காக கொடுப்பான் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது கொடுக்கறது என்ன செஞ்சக்கூடாது, அழுதுகிட்டே கொடுக்கக்கூடாது. சொத்தெல்லாம் போகுது, கரையுது, எல்லாம் போகுதுன்னு கொடுக்கிற போது, அல்லாஹ்வுக்கு கொடுக்கிற போது மனநிறைவோடு கொடுக்க வேண்டும். மிகப்பெரிய மன சந்தோஷத்தோடு அல்லாஹ்வுக்கு கொடுக்கணும். அதைத்தான் அல்லாஹ் ஏத்துக்கிறவான், எதுவா இருந்தாலும் சரி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூன்றாவது ரகம், அவரு அல்லாஹ்வுக்காக மன நிறைவோடு கொடுத்தார், அல்லாஹ் அதை அவருக்கு பன்மடங்காக அல்லாஹ் திருப்பி தருவான் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த மூன்று ரகம், இந்த மூன்று ரகத்திலே நாம் எந்த வகை என்பதை நாம யோசித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுடைய தீனுக்காக நாம் அள்ளி கொடுப்பது, நம்முடைய முயற்சிகளை செலவு செய்வது, நம்முடைய நேரங்களை ஒதுக்குவது, இவைகளெல்லாம் அல்லாஹ்வுக்காக நாம் கொடுத்தால் நிச்சயமாக அல்லாஹ் அவைகளை அப்படியே திருப்பி தருவான். துருல் மந்தூர் அப்படிங்கிற கிதாப்ல ஒரு நிகழ்ச்சி வந்து எழுதுறாங்க. நாம அல்லாஹ்வுக்காக கொடுத்தோம்னா அல்லாஹ் என்ன செய்யறான், பன்மடங்காக திருப்பி தருகிறான். ஒரு சஹாபி அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு வர்றாரு. வந்து அவர் சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, என் பக்கத்து வீட்டுக்காரரு அவர் வீட்டுல வந்து ஒரு பேரிச்ச மரம் இருக்குது, அவர் அந்த பேரிச்ச மரத்துல ஏறுறப்ப அந்த வாதுகள்ல கிளைகள்ல இருந்து பேரித்தம் கனிகள் உதிர்கிறது என் வீட்டுக்குள்ள, என் வீட்டு வாசல்ல. அதை என் வீட்டு பிள்ளைகள்லாம் போய் எடுத்து என் வீட்டுக்குள்ளதான் விழுகுது. அதை போய் என் வீட்டு பிள்ளைகள் எடுத்ததை வாயிலே வைக்கிற போது அந்த பக்கத்து வீட்டுக்காரர் வந்து கீழே கிடக்கிறதையும் பொறுக்கி எடுத்துக்கிறாரு. அது மட்டும் அல்லாம என் பிள்ளைங்க வாய்க்குள்ள விரலை விட்டு அந்த பேரிச்சம்பழத்தையும் எடுத்துக்கிறாரு. சில பேர்லாம் இருப்பாங்க, என்ன செய்ய முடியாது, தானே அனுபவிக்க முடியாது, யாருக்கும் கொடுத்தும் உதவ முடியாது. சில மனிதர்களுடைய பண்பு அது. அந்த சஹாபி சொன்னாரு, கீழே கிடக்கிறதையும் பொறிக்கிறாரு, எடுத்துக்கிறட்டும், அவர் மரத்துல இருந்து உதிருது. ஆனா என் பிள்ளைகளுடைய வாய்க்குள்ளே விரலை விட்டு அந்த பேரித்தம்பழங்களை எடுத்துட்டு போறாரு. இதுக்கு ஏதாவது நீங்க ஒரு முடிவு கட்டுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மனிதரை சந்தித்தார்கள். பக்கத்து வீட்டுக்காரரை போய் சந்திச்சாங்க. சந்திச்சு கேட்டாங்க, நீங்க வச்சிருக்கிற அந்த ஒரு மரத்தை நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்வுக்காக கொடுத்துருங்க. அல்லாஹ்வுக்காக கொடுத்தீங்கன்னா நாளைக்கு சொர்க்கத்திலே உங்களுக்கு ஒரு மரம் வாங்கி தருகிறேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவாதம் கொடுக்குறாங்க. அவருக்கு புரியல, அந்த மூமினுக்கு என்ன புரியல, சொர்க்கத்துல ஒரு மரம் வாங்கி தருகிறேன் என்று சொன்னாலே நீங்களை உங்களை சொர்க்கவாதியாக மாற்றப் போகிறேன் என்கிற அந்த பெருமானாருடைய வார்த்தை அவருக்கு புரியல. அவர் சொன்னாரு, என்கிட்ட நிறைய மரம் இருக்கு, ஆனா இந்த மரம் மட்டும்தான், இந்த மரத்துடைய கனிகள் தான் ரொம்ப சுவையா இருக்கும், இதை நான் தரல. இது சொர்க்கத்திற்கு பகரமாக, சொர்க்கத்துடைய வாழ்க்கைக்கு பகரமாக அவர் சொன்ன வார்த்தை, தரல, இது ரொம்ப இனிமையா இருக்கும், நான் தரல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவிக்கு வந்தாங்க. வந்து சஹாபாக்களுக்கு மத்தியிலே பேசி கொண்டிருக்கிற போது இந்த பேச்சு வந்த உடனே அதுல ஒரு மூன்றாவது மனிதர், இதை கேள்விப்பட்டவர், அவர் முன்னால வந்தாரு. அவர் வந்து சொன்னாரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல, அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த மரத்தை நான் வாங்கி கொடுத்தா இந்த வாக்குறுதி எனக்கு கிடைக்குமா? ஏன்னா இவருக்கு அதை புரிஞ்சிருச்சு, உள்ள உள்ள ரகசியம் அவருக்கு புரியல. ஒரு மரம் கொடுத்தா சொர்க்கம் கிடைக்கும்னா யாரு தான் கொடுக்காம இருப்போம், இன்னைக்கெல்லாம் கொடுத்துருவோம். இவருக்கு புரிஞ்சிருக்கு, அவருக்கு புரியல. இவர் கேட்டாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு அந்த வாக்குறுதி இருக்கா, சொர்க்கத்துல மரம் வாங்கி தருவீங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வாக்குறுதி உண்டு. இவர் போனாரு, அந்த வீட்டுக்காரர் இடத்துல பேசினாரு, அப்பவும் மறுத்தாரு. இப்ப இந்த போன நபர் சொன்னாரு, ஒரு மரம் தானே தரமே தரீங்க, ஒரு மரத்துக்கு பகரமா ஒரு பெரிய தோப்பையே தர்றேன் அப்படின்ன உடனே அந்த மனிதர் கேட்டாரு, ஒரே தோப்பா இருக்கணும், அதுலயும் நாற்பது மரம் இருக்கணும், அந்த மாதிரி தோப்பு இருந்தா தந்தீங்கன்னா இந்த ஒரு மரத்தை தருகிறேன். இவர் பேசி முடித்தார், விலை பேசினார். ஒரு மரத்திற்கு பகரமாக நாற்பது மரங்கள் கொண்ட தோப்பை கொடுத்தார்.
கொடுத்து விட்டு அந்த ஒரு மரத்தை வக்குஃபாக வாங்கி கொண்டு வந்து பெருமானார் இடத்துல வந்து சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த ஒரு மரத்தை நான் அல்லாஹ்வுக்காக கொடுக்கிறேன் என்று சொன்னார். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்குறுதி கொடுத்தார்கள், நீங்க கொடுத்த அந்த ஒரு மரம் உங்களை சொர்க்கவாதியாக ஆக்கியது. நீங்கள் வழங்கியது என்னது, நீங்க பெரிய தோட்டத்தையே கொடுத்துட்டீங்க, கொடுத்து ஒரு மரத்தை வாங்குனீங்க, அந்த ஒரு மரத்திற்கு பகரமாக அல்லாஹ் உங்களுக்கு சுவனத்தை தருவான் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்குறுதி கொடுத்தார்கள். நாம அல்லாஹ்வுக்காக எதை கொடுக்கிறோமோ அல்லாஹ் அவைகளை பன்மடங்காக பெரும் களஞ்சியங்களாக அல்லாஹ் திருப்பி தருவான். அல்லாஹ்வுடைய விஷயத்திலே கஞ்சத்தனம் செய்தால் அல்லாஹ் கொடுப்பதையும் நிச்சயமாக குறைத்துக் கொள்வான். ஒரு உதாரணத்திற்கு ஒரு கதை, ஒரு படிப்பினைக்காக ஒரு நிகழ்ச்சி மாதிரி. ஒரு பெரிய அரச பதவி, ஒரு நாட்டு, ஒரு நாடு, அந்த நாட்டுடைய அரசர், அந்த மக்கள், அந்த மக்கள் வந்து ஒரு பைலா எழுதி வச்சிருந்தாங்க. என்னன்னா, யார் வேண்டுமானாலும் அரசராகலாம், அந்த பதவிக்கு வரலாம். ஆனா வந்ததுக்கு பின்னா என்ன செய்யணும், பதவி காலம் முடிஞ்சிரும். முடிஞ்சதுக்கு பின்னால என்ன செய்வோம், அவரை ஊரை விட்டு கொண்டு போய் மேலதாளத்தோடு கொண்டு போய் ஊருக்கு வெளியில இருக்கிற நடு வனாந்திரத்துல காட்டுல கொண்டு போய் விட்டுருவோம். இதுதான் அந்த பதவிக்கான உத்தரவாதம். அவர் பதவியில இருக்கிற வரைக்கும் இருக்கலாம். அந்த பதவியுடைய குறிப்பிட்ட காலம் முடிந்ததற்கு பின்னால அவர் என்ன செய்வோம், கொண்டு போய் காட்டுல வந்து விட்டு வந்துருவோம். இதுதான் அந்த பதவிக்கான முடிவுன்னு அந்த மக்கள் எல்லாம் பேசி முடிவு செஞ்சாங்க. இன்னைக்கெல்லாம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பதவி இருக்குன்னு சொன்னா என்ன செய்வோம், பதவியாவது ஒண்ணு ஒண்ணுமே வேணாங்கன்றுவோம். எவ்வளவு பெரிய பதவியா இருந்தாலும் என்னது, பதவி முடிஞ்ச உடனே வனவாசம்னா எப்படி ஏத்துக்குருவோம்? எட குடும்பத்தை விடணும், சொத்து பத்தெல்லாம் விடணும், எது பதவி காலத்துல எதெல்லாம் சேர்த்து வச்சோமோ அதெல்லாம் விடணும். மனசு வருமா? மனசு வரவே வராது. வேணான்னு சொல்லி பதவியே வேணாம், இருக்கிறதையாவது அனுபவிச்சு வாழ்ந்துட்டு போறோம்னு சொல்லிடுவோம். எல்லாரும் தயங்குனாங்க, யாருமே அந்த பதவிக்கு வரல. ஆனால் ஒரே ஒரு மனிதர் மட்டும் வந்தார். அவர் சொன்னாரு, நான் ஏத்துக்கிறேன் அந்த அரச பதவியை. அரச பதவியை ஏற்றார். வருடங்கள் ஓடியது, நாட்கள், மாதங்கள், வருடங்கள் ஆனது. அவருடைய பதவி காலம் முடிய ஆரம்பித்தது. சில பேர் வந்து சந்திச்சு சந்திச்சுட்டு போனாங்க அவரை. அரச பதவியில் இருக்கிறப்ப ரகசியமா அந்த வேலை பேச்சு மட்டும் நடந்துச்சு. அந்த வருடங்கள் முடிந்து பதவி முடிந்தது. பதவி முடிந்த உடனே மக்கள் எல்லாம் அவருக்கு மாலை போட்டாங்க. ஆரவாரத்தோடு அவரை தூக்கிட்டு உற்சாகமாக நடனமாடி அவரை ஊருக்கு வெளியில கொண்டு போனாங்க. நடு வனாந்திரத்துல போய் பார்த்தா அங்க இருந்த வனாந்திரமே இல்லை, காடே இல்லை. காடுகள் எல்லாம் அழிக்கப்பட்டு அங்கே ஒரு மிகப்பெரிய அரண்மனை கட்டப்பட்டு அங்கே மிகப்பெரிய பணியாட்களோடு அங்கே ஒரு மிகப்பெரிய அரண்மனை அரண்மனை தயாராச்சு. மக்களுக்கெல்லாம் பார்த்த உடனே ஆச்சரியம்.
பெரிய ஆச்சரியம். என்ன இங்க கொண்டு வந்து விடலான்னு பார்த்தா இங்க காடே இல்லை, இங்கே ஒரு பெரிய அரண்மனையாக இருக்குது. அப்பதான் அவர் சொன்னாரு, எனக்கு வழங்கப்பட்ட அந்த பதவி காலத்திலே நான் பதவியிலே அதனுடைய பதவியுடைய மோகத்துல இருக்கல, பதவியுடைய காலத்துக்கு பின்னாலே எனக்கு என்ன வேண்டும் என்பதை நான் தயார் செய்து கொண்டேன். இங்கே ஒரு மிகப்பெரிய அரண்மனையை உருவாக்கி இங்கே ஒரு பெரிய நிலையை நான் உருவாக்கி கொண்டேன்னு சொன்னார். மோமின்களுடைய நிலை இப்படித்தான் இருக்க வேண்டும். துனியா என்பது, உலகம் என்பது முழுக்க முழுக்க இங்கேயே சேர்த்து வைத்து இங்கேயே அனுபவித்து இங்கேயே விட்டு விட்டு போவதற்காக அல்ல, நாளை மறுமையிலே அல்லாஹ்வுக்காக கொடுத்தேன் என்று சொல்வதற்காக, நாளை கபருடைய வாழ்க்கையிலே, மஹ்ஷருடைய வாழ்க்கையிலே, மறுமையுடைய வாழ்க்கையிலே நம்முடைய வாழ்க்கைக்கு எதை இந்த உலகத்திலே செலவு செய்தோம் என்பதை அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெறுவதற்காகத்தான் இந்த துனியா. முழுக்க முழுக்க இந்த துனியா அனுபவிப்பதற்கானது அல்ல என்பதை மோமின்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரும் காலங்களிலே நம்முடைய வாழ்க்கையின் நிலைகளை உணர்ந்து அல்லாஹ் ரசூலுக்காக செலவு செய்யக்கூடியவர்களாக, தீனுக்காக செலவு செய்யக்கூடியவர்களாக, முழுமையான தீனுடைய அமல்களை மன திருப்தியோடு செய்யக்கூடிய மோமின்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.